கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சுதந்திரம் உண்டாவதாக. ஒன்று ராஜாக்கள் பதினைந்துல நம்ம பார்த்தோம். பதினைந்துல யூதா ராஜா யாரு, இஸ்ரேல் ராஜா யாருன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் இஸ்ரேல் ராஜா வந்து பாஷா இருக்கிறாரு, ஆஹ் யூதா ராஜா வந்து ஆஷா இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த யூதா ராஜா ஆஷாவின் பதிமூன்றாம் வருஷத்துல அகியான் குமாரன் இப்ப ஆசா என்ன செய்றான், இஸ்ரேல் மேல ராஜாவானா ராஜாவாகி அந்த இஸ்ரேல திர்ஷா என்ற இடத்துல ராஜாவாகி இருபத்தி நாலு வருஷம் என்ன செய்யறான்னா பாசா இஸ்ரவேல ராஜாவா இருக்கிறான். ஆனா இருபத்தி நாலு வருஷம் இருந்தவன் கர்த்தருடைய பார்வைக்கு என்ன செய்தான், பொல்லாப்பானதை செய்யறான். எப்படி எரேபியாம் இருந்தா இவன் வந்து எரேமியா வழியில தானே வந்து ராஜாவா இருக்கிறான். அதனால யெரொபெயாம் எப்படி பாவத்துக்கு உள்ளானானோ விக்கிரகங்களை உருவாக்கி அதே போல அந்த பாஷாவை என்ன செஞ்சுட்டான், செய்ய ஆரம்பிச்சிட்டான். அப்படி செஞ்ச வந்து அந்த அப்படி பாவம் செஞ்சதுனால இப்ப கர்த்தர் என்ன செய்றாரு, யெகூ அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கதரிசி என்ன செய்றாரு, ஆஹ் பா பாஷா குரதமா அனுப்புறாரு. யெகூ ஆனான், அவங்க அப்பா பேர் வந்து ஆனான், ஆனானின் குமாரனாகிய யெகூ வந்து என்ன செய்யறான் அப்படின்னா ஆஹ் பாஷா குரோதமா என்ன செய்யறாரு கர்த்தரு ஆஹ் அனுப்புற அனுப்பி கர்த்தருடைய வார்த்தையை உனக்கு என்ன சொல்றாரு சொல்ல சொல்றாரு. ஆஹ் பெய் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உன்னை என்ன செஞ்சேன், தூளிலிருந்து உயர்த்தினேன், தூளில தூசியிலிருந்து என்ன செஞ்சேன், நான் உன்னை உயர்த்தினேன். ஆனா உன்னை என் ஜனமாகிய இஸ்ரவேலில் நான் என்ன செய்வேன், நான் தலைவனாக நான் வைத்திருக்கிறேன். இஸ்ரேல் மேல நான் தலைவனாக பத்து கோத்திரத்துக்குலாம் தலைவன் பத்து தலைவனா நான் வச்சிருக்கிறேன். ஆனா நீ என்ன செஞ்சானா யெரொபெயாம் எப்படி வழியில நடந்தானோ அதே போல எரேமியான் வழியில நீ என்ன செய்றா, நீ நடந்தா நடந்து நீ என்ன செஞ்சுட்டா, எனக்கு கோபம் உண்டாக்கும்படி நீ பாவம் செய்ய ஆரம்பிச்சுட்டா. அதனால நான் என்ன செய்றேன், பாஷாவின் பின்னாடியார அவன் வீட்டாரின் பின்னாடியார நான் என்ன செய்வேன், அழித்து போட்டு அவன் வீட்டை நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம் வீட்டை போல நான் ஆக்குவேங்கிறார். எரேமியா நெல்ல எப்படி சுவரில் நீர் விடு நாய் முதலா இராதபடிக்கு நான் அவனை வச்சு அதை பண்ணி போடுவேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவன் விக்கிரகங்களை பின்பற்றி கர்த்தரை பின்பற்றனால அவன் வந்து என்ன செய்றான் அப்படின்னா, பட்டணத்தில் சாகிறவனை என்ன செய்யும், நாய்கள் தின்னும், வெளியில் சாகிறவனை ஆகாயத்து பறவைகள் தின்னும்னு சொல்லியிருக்கிறார். யாருமே சந்ததியில உயிரோடு இருப்பதில்லைன்னு சொன்னாரு. அதன்படியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் இப்ப எரேமியான் வழியில தான் யாரு பாசா ராஜாவா இருக்கிறான். அதனால இப்போ இவனும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செஞ்சுட்டான். கர்த்தரை விட்டு விலகி கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிச்சதுனால கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, அந்த எரேமியாவுக்கு குடும்பத்துல எப்படி நடந்துச்சோ அதே போல பாஷான் குடும்பத்திலும் நடக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன சொல்றாரு சொல்றாரு. அவங்க குடும்பத்துல எரேமியா குடும்பத்துல பட்டணத்துல சாகிற நாய்கள் தின்னுச்சு, வெளியில சாகிற ஆகாயத்து பறவைகள் தின்னது போல உன்னோட இதுலயும் நடக்கும் அப்படின்னு சொல்லி பாஷா குறித்தும் என்ன செய்றாரு, ஆஹ் ஆனான் குமாரன் யெகூ மூலமா தீர்க்க தரிசனமா கர்த்தர் என்ன செய்றாரு, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி விடுறாரு. ஆஹ்.
அதன்படியாக என்ன செய்து நடக்குது. இப்போ வந்து ஆஹ் பாசாவின் மற்ற வர்த்தமானங்கள் அவன் செய்த நடவடிக்கைகள்லாம் ஆஹ் இஸ்ரவேல் ராஜாக்களின் நாலாவது புஸ்தகத்துல என்ன செய்து எழுதியிருக்கிறதாம். ஆஹ் இப்போ வந்து பாசா என்ன செஞ்சுட்டான், ஆஹ் தன் பிதாக்களோட என்ன செய்றான், இவனும் நித்திரை அடைஞ்சிட்டான், இறந்து மறந்து இறந்து போயிட்டான். இறந்து போனோன்னே இவன் திர்சால இருக்கிறனால திர்சாலே என்ன செய்றாங்க, பாசாவை அடக்கம் பண்றாங்க. இப்ப பாஷாவின் குமாரனாகிய ஏலா என்ன செய்யறான்னா அவனுடைய ஸ்தானத்துல என்ன செய்யறான், ராஜாவாகிறான். சந்ததி சந்ததியாக என்ன செய்வாங்க, ஆஹ் யூதா கோத்திரத்திலையும் த இஸ்ரேல் கோத்திரத்திலையும் ராஜாவா வாரிட்டு வராங்க. அதே போல பாஷா இப்ப என்ன செய்யறான்னா தன்னுடைய கைகளால் கர்த்தருக்கு என்ன செய்யறான், பொல்லாப்பானதை செய்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கி அப்படி நடந்ததுனால கர்த்தர் யெரொபெயாமின் வீட்டாரை எப்படி வெட்டி போட்டாரோ அதே போல இவங்களே ஆவான் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, அந்த யெகூ என்பவர் கர்த்தருடைய தீர்க்கதரிசி மூலமாக ரெண்டாம் திருப்பி என்ன செய்றாரு சொல்றாரு. அதன்படியாக யூதாவின் ராஜாவாகிய ஆஷாவின் ஆஹ் இருபத்தி ஆறாம் வருஷத்துல ஆசா யூதா ராஜா அது பட்டாலும் என்ன செய்யுது ஓடிட்டு இருக்கு. இப்ப வந்து ஆஹ் உள்ளது தாவீது, தாவீது அடுத்தல சாலமோன், ஆஹ் தாவீது புல் கோத்திரத்தையும் அரசாட்சார். ஆஹ் அடுத்தல சாலமோனும் புல் கோத்திரத்தையும் என்ன செஞ்சாரு, அரசாட்சி செஞ்சாரு. அடுத்தல ரெகொபெயாம் காலத்துல என்ன செஞ்சுட்டு கோத்திரங்கள் பிரிக்கப்பட்டுட்டுன்னு பார்த்தோம். அதுலதான் யூதா கோத்திரம் இஸ்ரேல் கோத்திரம் பிரிக்கப்பட்டுச்சு. ஆஹ் யூதா கோத்திரத்திற்கு ஆஹ் ரெகொபெயாம் இருந்தாரு. இஸ்ரவேல் கோத்திரத்துக்கு எருசலேமில் உள்ள சகல பத்து கோத்திரத்துக்கும் உம் யெரொபெயாம் இருந்தார் பார்த்தாரு. ஆனா யெரொபெயாம் கர்த்தர் அகியா தீர்க்கதரிசி மூலமா வெளிப்பாடு கொடுத்து யெரொபெயாமுடைய ஆஹ் சாலமோனுக்கு வேலைக்காரனாக இருந்தவன் தான் ஆஹ் அந்த சாலமோனுக்கு வேலைக்காரனாக இருந்தவன் தான் அந்த யெரொபெயாம். அவனுக்கே கர்த்தர் என்ன செஞ்சாரு, ஆஹ் பதவியை அவங்ககிட்ட இருந்தே பிடிங்கி என்ன கொடுத்தாரு. அதனால அவன் இவங்களை கொலை செய்யணும்னு கூட முயற்சி பண்ணனா, கொலை செய்யணும் முயற்சி பண்ணாலும் என்ன செய்ய முடியல, கொலை செய்ய முடியல. ஆஹ் அதனால அவன் எகிப்து ராஜாட்ட எகிப்துக்கு போய் சீசாக் என்ற ராஜாட்ட போய் கொஞ்ச நாளா ஒளிஞ்சிருந்தான். அப்புறம் வந்து ரெகொபெயாம் மரிச்சு போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே திரும்ப என்ன செஞ்சான், ஆஹ் நேரா இஸ்ரேல் தேசத்துக்கு வந்தான். அங்கதான் என்ன செய்றாங்க, ரெகொபெயாம ராஜா வாக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவன் என்ன செஞ்சான், இவனையும் என்ன செய்றாங்க மக்கள் ரெகொபெயாம் ஒரு கோத்திரத்தை கொடுத்துட்டு மற்றபடி இவனுக்கு பத்து கோத்திரத்தை ஆகியா தீர்க்கதரிசி சொன்னபடியே நடந்துன்னு சொல்லி பார்த்தோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்தா மாத்திரம் இஸ்ரவேல் கோத்திரங்கள் என்றைக்கும் ஆஹ் உன்னை விட்டு விலகாது, விளக்கு அணிஞ்சு போகாதுன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆனா இவனும் என்ன செஞ்சுட்டான்னா கர்த்தருடைய கட்டளை என்ன செஞ்சுட்டான், மீறிட்டான். மீறினதுனாலதான் கர்த்தர் என்ன செஞ்சாரு, அன்னைக்கு எதிராளியை அனுப்புனாரு, பாஷாவை அனுப்புனாரு. அப்படி எதிராளியை அனுப்பி கர்த்தர் என்ன செஞ்சாரு, அந்த யெரொபெயாம் குடும்பத்தை ஆஹ் அப்படி பட்டிருந்து சாகுற நாய்களும் வெளியில சாகுற ஆகாயத்து பறவைகளும் தின்னுன்னு சொன்னாரு. அதே போல அந்த யெரொபெயாமுக்கு அப்புறம் வந்து அவனுடைய குமாரன் அபியா வந்தான். அபியானை மறிச்சு போயிட்டான். அப்புறம் நாதாப் வந்தாரு. நாதாப்பு என்ன செய்றாரு, மறிச்சு போறாரு. இந்த சமயத்துலதான் பாஷா என்ன செய்யறான்னா ஆஹ் யெரொபெயாமுடைய இவனும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நீனும் என்ன செய்யற, யெரொபெயாம் கூட்டத்தை போல உன்னுடைய வீட்டை நான் ஆக்குவேன், உன்னுடைய வீட்லயும் பட்டத்து சாகிற நாயில் திங்கும், வெளியில சாகிற ஆகாயத்து பறவைகள் திங்கும்னு சொல்றாரு. ஆஹ் அதுக்கப்புறம் பாஷா வந்து என்ன செய்யறான், அவனும் இறந்து போறான். இறந்து போனோடனே அவனை என்ன செய்யறாங்க, அந்த எருசலேம்ல திர்சா என்ற இடத்துல அவன் இருக்கிறனால திர்சா என்ற இடத்துல பாஷாவை என்ன செய்யறாங்க, அடக்கம் பண்றாங்க. இப்ப அடுத்தபடியாக பாஷாவுடைய மகன் இவங்க இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து இஸ்ரவேல் வம்சத்துல உள்ளவங்க. இப்ப பாஷா வந்து என்ன ஆஹ் என்ன செய்யறான், தன் பிதாக்களோட நித்திரை அடைஞ்சோடனே பாஷாவுடைய மகன் பேர் வந்து ஏலா. ஏலா என்ன செய்யறான்னா அந்த ஸ்தானத்துல ராஜாவா மாறுறான். ஆஹ் ஆனா பாஷா வந்து கர்த்தருக்கு கோபம் போட்டு ஆக்குனதால சகல பொல்லாத வழியில நடந்ததுனால ஆஹ் யெரொபெயாம் வீட்டார் எல்லாம் என்ன செஞ்சாரு கர்த்தர், நான் எல்லாத்தையும் வெட்டி போட்டோம். யார் யாரு, பாஷா வந்து யெரொபெயாம் குடும்பத்தார எல்லாம் என்ன செஞ்சான், வெட்டி போட்டான். அந்த அதனால யெரொபெயாம் குடும்பத்தார் எல்லாம் வெட்டி போட்டதுனாலையும் கர்த்தர் கோபம் உண்டாக்கி பொல்லாத காரியத்தை செய்ததுனாலையும் கர்த்தர் என்ன செய்றாரு, இவர் இவர்களை போல இவனும் ஆவான்னு சொல்றாரு. அதன்படியாக ஆஹ் அதன்படியாக என்னன்னா ஆனானின் குமாரனாகிய யெகூவுக்கு தான் கர்த்தருடைய வார்த்தையை உண்டாகுது. அந்த கர்த்தருடைய வார்த்தையை உண்டாகுறது அப்படியே சொல்றாங்க. இப்ப வந்து யூதா ராஜா யார் இருக்கா, ஆஷா இருக்கான். ஆஷா வந்து யாரு அப்படின்னா ஆஹ் ஆஷா வந்து அதான் அந்த தாவீது, சாலமோன், ஆஹ் ரெகொபெயாம், ரெகொபெயாமுக்கு ரெகொபெயாம்ல தான் நம்ம ஆட்சி பிரிந்ததுன்னு சொல்லி பார்த்தோம். ஆஹ் அந்த யெரொபெயாமுக்கு அப்புறம் வந்து ஆஹ் இங்க ரெகொபெயாம் இருக்கிற இன்னொரு பக்கம் வந்து ஆட்சி இஸ்ரவேல் யூதா அப்படின்னு சொல்லி பிரிஞ்சது. அந்த ரெகொபெயாம் யூதாவுக்கும் ஆஹ் இஸ்ரவேல் சகல இஸ்ரவேலுக்கும் எர யெரொபெயான்னு சொல்லி பார்த்தோம். அந்த யூதாவை ஒரு கோத்திரத்தை மட்டும் அரசாட்சி செய்த சாலமோனின் மகன் ரெகொபெயாம் இருக்கான், அவனுடைய மகன் பேர் தான் அபியா. அபியாம் இறந்து போனவர் அபியாமுடைய மகன் யாரு, ஆஷா வாரான். வந்து அதிக வருஷமா என்ன செய்யறான், அரசாட்சியில இருக்கிறான். இந்த ஆஷா வந்து என்ன செய்யறான் அப்படின்னா ஆஹ் ஆஷா வந்து வந்து இருபத்தாறாவது வருஷத்துல ஆஷா வந்து அரசாட்சியில இருக்கும்போது இருபத்தாறாவது வருஷத்துல ஆஹ் இப்ப பாஷா இறந்து போனான்னு சொல்லி பார்த்தாலும் அந்த பாஷாவினுடைய குமாரன் வந்து ஏலா. இவன் வந்து என்ன செய்றான், ஆஹ் இஸ்ரவேல் மேல் திர்சால என்ன செய்றான், ஆஹ் ராஜாவாக மாறுறான். ஆஹ் இந்த ஏலா வந்து என்ன செய்யறான்னா ரெண்டு வருஷம் தான் என்ன செய்யறான், ஆஹ் இஸ்ரவேல் கோத்திரத்துல ராஜாவா இருந்திருக்கிறான். ரெண்டு வருஷம் தான் இருந்திருக்கிறான். இந்த சமயத்துல ஏலா அரசாட்சியில இருக்கும்போது ஆஹ் ரதங்களில் பாதி பங்குக்கு தலைவனான யாரு, நம்ம ஏலாவுடைய ஏலாவுடைய இராணுவங்கள் இருக்குல்ல, அந்த ரதங்கள்ல பாதி பங்குக்கு தலைவனாகிய சிம்ரி என்று சொல்லி ஒருத்தன் என்ன செய்றான், ஏலாவுடைய ஊழியக்காரனா இருக்கிறான். அவன் வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, இவனே அவனுடைய ஊழியக்காரனா இருந்தாலும் அவனே என்ன செய்யறான்னா, இப்போ நம்ம ஏலாவை என்ன செய்யணும், வெட்டி கொன்று போட்டுறணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் இவன் நினைக்கிறான். அது நிமித்தமாக ரதங்களில் பாதி பங்கு தலைவனாகிய சிம்ரி என்னும் சிம்ரி தான் அந்த ஏலாவுடைய வேலைக்காரன்னு சொல்லி பார்த்தோம். இந்த சிம்ரி என்ன செய்றான்னா ஊழியக்காரனா, அவனுக்கு ஊழிய ஊழியக்காரனா வேலைக்காரங்க. இவன் ஏலாக்கு விரோதமா கட்டுப்பாடு பண்ணி அஹ் திர்ஷால வந்து என்ன செய்றான்னா அவன் வந்து ஒரு அரண்மனை உக்கராக்காரனாகிய அர்ஷாவின் வீட்டுல என்ன செய்றான், குடித்து வெறித்து கொண்டிருக்கிறான். யாரு? ஏலா. ஏலா வந்து அந்த திர்ஷால அரண்மனை உக்கர உக்கராரணக்காரன் உக்கராக்காரனா அரண்மனைக்கு யாரு பொறுப்பா இருந்து பாதுகாப்பாங்களோ அதுக்கு வந்து பன்னெண்டு மாசமும் ஒவ்வொருத்தரா தலைவராக தேர்ந்தெடுத்து செய்வாங்கன்னு சொல்லலாம். அப்படி அந்தப்பட்ட அப்படிப்பட்ட உக்கரக்காரன் அந்த அரண்மனை வந்து அவன் வந்து என்ன செய்றான், உக்கரக்காரனா இருக்கிறான். அந்த உக்கரக்காரனுடைய பேர் வந்து அர்ஷா. இந்த அர்ஷாவின் வீட்டுல இவன் என்ன செய்யறான்னா குடித்து வெறித்து கொண்டிருக்கிறான் அந்த ஏலா. குடித்து வெறித்து கொண்டிருக்கிறதுனால இப்ப சிம்ரி என்ன செஞ்சுட்டான், அவனுடைய பணிவிடக்காரன் வேலைக்காரன் தானே, இவன் என்ன செஞ்சுட்டான், அவங்க குடித்து வெறித்து கொண்டிருக்கிறத பார்த்த உடனே நேரம் இப்ப என்ன செஞ்சுட்டான், உள்ள புகுந்துட்டான். மற்றவங்கன்னா போக முடியாது, இவன் அங்கதானே வேலை செஞ்சுட்டு இருக்கான், அதனால அவனுக்கு போக முடியல. அதனால இவன் நேரம் என்ன செஞ்சுட்டான்னா நேரம் உள்ள போயிட்டான். நேரம் உள்ள போய் ஆஹ் இப்ப வந்து யூதாவின் ராஜா ஆசா இருபத்தி ஏழாவது வருஷத்துல அரசாட்சி செஞ்சுட்டு இருக்கான். ஆஹ் இந்த சமயத்துல சிம்ரி நேரம் என்ன செய்யறான், உள்ள போய் கொண்டு போய் அந்த குடித்து வெறித்து கொண்டிருக்கிறதான அந்த ஆஹ் அரண்மனை உக்கரக்கார நாயகி அர்ஷாவின் வீட்டுல போய் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா ஏலாவை என்ன செஞ்சுட்டான், வெட்டி கொண்டு போட்டுட்டான் சிம்ரி. சிம்ரி அவனை வெட்டி கொண்டு போட்டுட்டு ஏலாவை வெட்டி கொண்டு போட்டுட்டு இப்ப என்ன செய்யறான் அப்படின்னா இவன் ராஜாவா மாறுறான். சிம்ரிக்கு அடுத்தபடியாக இவன் என்ன செய்யறான்னா ராஜாவா மாறுறான், ராஜாவா மாறுறான். அந்த சமயத்துல ஆஹ் க கர்த்தர் என்ன செய்தார், இவன் ராஜாவாகி சிங்காசனமே உட்கார்ந்த போது அவன் பாசாரி வீட்டாரெல்லாம் வெட்டி போட்டுட்டான். இவன் அரசாட்சிக்கு வந்தது மட்டுமல்ல, இவன் என்ன செஞ்சுட்டான், ஏற்கனவே ஆஹ் ராஜா ராஜாவா இருந்த ஏலாம என்ன செஞ்சுட்டான், வெட்டி கொண்டு போட்டான்னு சொல்லி பார்த்தோம். அந்த ஏலாமுக்கு ஏலாம வெட்டி கொண்டு போட்டுட்டு ஏலாவின் ஸ்தானத்துல இவன் என்ன செஞ்சுட்டான், ராஜாவா வந்துட்டான் சிம்ரி. அப்ப இவன் வந்து ராஜாவுடைய வம்சத்துல வந்தவன் கிடையாது, ராஜாவுடைய வம்சத்துல இவன் வந்தது கிடையாது. இவன் என்ன செய்றான், அந்நியன். இப்ப சிம் அவங்க வேலைக்காரங்க வேலைக்காரங்க தான் என்ன செய்றான், அங்க வந்து இப்போ ராஜாவா வந்து அடுத்தபடியாக என்ன செய்றான் இருக்கிறான். அந்த சமயத்துல ஆஹ் பாசாவின் வீட்டார் எல்லாமே என்ன செஞ்சுட்டான், வெட்டி கொண்டு போட்டான். பாஷாவின் வீட்டார்னா யாரு, பாசாவினுடைய மகன் தான் ஏலான்னு சொல்லி பார்த்தோம். யெரொபெயாம் யூதா இஸ்ரவேல் சந்ததியில உள்ளதான ஆஹ் இவனை என்ன செஞ்சுட்டான்னா பாசா வீட்டுல உள்ள சந்ததியில என்ன செய்றான், என்ன செய்றான், கர்த்தர் சொன்னபடி என்ன செய்றான், வெட்டி கொண்டு போட்டான். அவனுடைய இனத்தார், அவனுடைய சிநேகிதர், ஆஹ் சுவர்ல நீர் வர ஒரு நாய் கூட என்ன செய்யலாம், உயிரோட வைக்கல. எல்லாவற்றையும் என்ன செஞ்சுட்டான்னா ஆஹ் வெட்டி கொண்டு போட்டுட்டான் அந்த சிம்ரி. ஆஹ் அப்படியே பாஷாவும் அவன் குமாரனா ஏலாவும், பாஷா அதான் சந்தையில வந்து பாஷா, பாஷாண்ட ஏலா, இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, பாஷாவும் ஏலாவும் தங்கள் வீணான விக்கிரகங்களினால என்ன செய்றாங்க, இஸ்ரேல் தேவனாய கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, கோபம் உண்டாக்கிட்டாங்க. இஸ்ரேல் தேவன் விக்கிரகங்களினால இஸ்ரேல் தேவனாய கர்த்தருக்கு கோபம் உண்டாக்குனது நிமித்தம் ஆஹ் இஸ்ரேல் செய்த சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தர் தீர்க்கதரிசியாகிய யெகூவினால் பாஷாவை குறித்து சொல்லியிருந்த அவருடைய வார்த்தையின்படி சிம்ரி என்ன செய்யறான், பாஷாவின் வீட்டார் எல்லாரையும் அழித்து போட்டான்னு சொல்லி பார்த்தாலும், கொன்று போட்டான்னு பார்த்தாலும், இல்லை இப்ப என்ன செய்யறான், எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டான், சுவரில் நீருடைய முதல நாய் முதற்கொண்டு எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டான், அழித்து போட்டான். இப்ப ஏசாவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவையாவும் இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்துல என்ன செய்தான் எழுதியிருக்கிறதாம். இப்ப யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் இருபத்தி ஏழாம் வருஷத்துல ஆசாவின் இருபத்தி ஏழாம் வருஷத்துல சிம்ரி என்ன செய்யறான்னா திர்சால ஏழு நாள் என்ன செய்யறான், ராஜாவா இருக்கிறான். ஆஹ் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் இருபத்தி ஏழாம் வருஷத்துல ஆஹ் சிம்ரி என்ன செய்யறான், இப்ப திர்சாவில ஏழு நாள். இப்ப சிம்ரி இப்ப எல்லாத்தையும் கொண்டு போட்டான்ல, எல்லாத்தையும் கொண்டு போட்டுட்டு வந்தவன் இப்ப திர்சால என்ன செய்யறான், தன்னுடைய ராஜாவே கொண்டு போட்டுட்டு அவன் வந்து என்ன செய்யறான், ஏழு நாள் என்ன செய்யறான், அங்க வந்து ராஜாவா இருக்கிறான். ஆனா யூதா ராஜா ஆஷா இருக்கான், அவன் வந்து இருபத்தி ஏழு வருஷம் அரசாட்சியில இருக்கிறான். ஆனா இவங்க வந்து என்ன செய்யறாங்க, அப்பப்போ கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லா பண்ணது செய்ததுனால ஒவ்வொருத்தரும் என்ன செய்றாங்க, வெட்டுண்டு செத்து கொண்டு வர்றாங்க. அப்படி இல்லதான் சிம்ரி என்ன செய்யறான், பாசாரின் வீட்டை அழித்தான். அழித்து சிம்ரியே ஏழு நாள் தான் என்ன செஞ்சுட்டான், எருசலேம்ல ராஜாவா இருந்திருக்கிறான். ஆஹ் அவர்கள் அந்த பெலிஸ்தருக்கு இருக்கிற அந்த கீபோத் எதனுக்கு எதிராக என்ன செய்றாங்க, பாளையம் இறங்கி இருந்து சிம்ரி என்ன செய்றான், கட்டுப்பாடு பண்றான். கட்டுப்பாடு பண்ணி ராஜாவை என்ன செஞ்சுட்டான், கொண்டு போட்டான். ராஜாவுக்கு யாரு பாஷாவை என்ன செய்யறான், ஏலாவை கொண்டு போட்டான்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தல பாளையம் இறங்கி அடுத்தபடியாக இவனுடைய பாளையத்துல படைத்தலைவனாகிய உம்ரி இஸ்ரேல் என்ன செய்றான், ராஜா வரான். இப்ப சிம்ரியை கொண்டுட்டு ஆஹ் அங்க படைத்தலைவன் நம்ம இஸ்ரேல் தேசத்துல படைத்தலைவன் இருக்கான்ல, அந்த ஏலாவுடைய படைத்தலைவன். இப்போ அந்த படைத்தலைவன் இப்ப என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா அந்த உம்ரிய சிம்ரியை என்ன செஞ்சுட்டான், வெட்டி கொண்டு போட்டான் படைத்தலைவன். அப்புறம் பாக்குறோம், அரண்மனையில உக்கிரகாரனா இருந்தவன் அடுத்த அரண்மனையில அரண்மனையில படைத்தலைவனா இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க என்ன செய்றாங்க, தன்னோட ராஜா மேல இறக்கம் இல்லாதபடிக்கு தன்னோட ராஜாங்களை வெட்டி கொண்டு போட்டுட்டு இவங்க பதவிக்கு ஆசையில என்ன செய்றாங்க வராங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படியே இப்போ உம்ரி என்ன செய்யறான்னா அவனோட கூட இஸ்ரேல் அனைத்தும் கீபோத்தோனில் இருந்த திர்ஷாவை என்ன செய்றாங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன செய்றாங்க, முற்றுகை போடுறாங்க. இப்போ பட்டணம் நினைச்சது பிடிபட்டுட்டு, பட்டணம் பிடிபட்டோடனே சிம்ரி என்ன செய்றான், அதை பார்க்கறான். பார்த்தோன்னே அவன் என்ன செய்றான், ராஜாவின் வீட்டாராகிய ஆஹ் ராஜாவின் வீடாகிய அரண்மனைக்குள்ள என்ன செய்றான், பிரவேசிக்கிறான். அந்த உம்ரி உம்ரி என்ன செய்றான் அப்படின்னா ராஜா அரண்மனைக்குள்ள போய் பிரவேசித்து அந்த ராஜா அரண்மனையே என்ன செய்றான், தீக்கொளுத்தி போட்டுட்டான். அங்க தீக்கொளுத்தி போட்டு அவன் கர்த்தன் பார்வைக்கு என்ன செய்தான், பொல்லா பண்ணதை செய்தான். ஆஹ் வந்து எரேமியான் வழியிலும் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணினா அவனுடைய பாவத்திலும் நடந்ததுனால கட்டி போட்டு அவனுடைய பாவங்களின் மொத்தம் என்ன செய்து அப்படியே நடந்தான். கர்த்தன் பார்வைக்கு பொல்லா பண்ண செஞ்சதுனால அப்படியே என்ன செய்து நடந்துச்சான். இப்ப சிம்ரியின் மற்ற வர்த்தமானங்கள் அவன் பண்ணின அவனுடைய கட்டுப்பாடு இஸ்ரேல் ராஜாக்களின் நாலாவது புஸ்தகத்துல என்ன செய்தான் எழுதியிருக்கிறான். அப்பொழுது இஸ்ரேல் ஜனங்கள் இரண்டு வகுப்பா என்ன செய்றாங்க, பிரியிறாங்க. இப்ப யாரு உம்ரியே என்ன செய்றாங்க, சிம்ரி சிம்ரியை கொண்டு போட்டான். சிம்ரியை கொண்டு போட்டு உம்ரி ராஜாவா வரான்னு பார்த்தோம். இப்போ இந்த உம்ரி என்ன செய்தான், அவன் செய்த பாவங்களின் நிமித்தமாக உம்ரிக்கு விரோதமா என்ன செய்றாங்க, கட்டுப்பாடு பண்றாங்க. கட்டுப்பாடு பண்ணி இப்ப திப்பு திப்னி கீனாத்தின் குமாராகிய அஹ் திப்னி என்ன செய்யறான்னா யூதாவுக்கு ராஜாவா என்ன செய்யறான் வரான். அஹ் யூதாவுக்குல இஸ்ரவேலுக்கு ராஜாவா வரான். இப்ப இவனை பாதி பாதி பேர் என்ன செய்றாங்க, அஹ் திப்னி என்ன செய்றாங்க பின்பற்றி போறாங்க. பாதி பேர் என்ன செய்றாங்க, உம்ரி என்ன செய்றாங்க அஹ் பின்பற்றி போறாங்க. இப்படி திப்னி உம்ரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டாங்க, இப்போ இஸ்ரேல் இதுல அஹ் நுழைஞ்சிட்டாங்க. சிம்ரி வந்து என்ன செய்யறான், அரண்மனைக்குள்ள அவன் நுழைஞ்சிருக்கும் போது அவனை தீ கொளுத்தி கொண்டு போட்டான்னு சொல்லி பார்த்தோம். தீ கொளுத்தி கொண்டு போட்டுட்டு அதுல இருந்து உட்காந்துருக்கான்னு சொல்லி பார்த்தோம். அந்த உம்ரிக்கு ஆப்போசிட்டா திப்னி திப்னி என்ன செய்றான் வந்துக்கான்னு சொல்லி பார்த்தோம். ஆனா ஆஹ் கீனாத்தின் குமாரனாகிய திப்னியை விட உம்ரியை பின்பற்றின ஜனங்கள் தான் என்ன செய்றாங்க அதிகமா இருக்கிறாங்க. ஆனா அந்த சமயத்துல இப்ப திப்னி என்ன செஞ்சுட்டான், செத்து போயிட்டான். ஆஹ் உப்னி என்ன செய்றான், அரசாட்சிக்கு என்ன செய்றான் வரான். உப்னி அரசாட்சிக்கு வரான். இந்த சமயத்துல யூதாவின் ராஜாவாகிய ஆஷா என்ன செய்றான், இப்போ அரசாட்சிக்கு வந்து இப்போ முப்பத்தாறாவது வருஷம் ஆயிடுச்சு. முப்பத்தாறாவது வருஷத்துல உம்ரி என்ன செய்றான்னா இஸ்ரவேலின் மேல் என்ன செய்றான் ராஜாவா வரான். உம்ரி இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி பன்னிரெண்டு வருஷம் என்ன செய்றான் ராஜாவாகிறான். ஆஹ் வந்து எருசலேமில் என்ன செய்ய திர்சால ஆறு வருஷம் என்ன செய்றான் அரசாட்சியில இருக்கிறான். மொத்தம் பன்னெண்டு வருஷம் ராஜபாரம் பண்றான். அடுத்தபடியாக சேமேரின் கையிலிருந்து சமாரியா மலையை என்ன செய்தான் ரெண்டு தாளந்து வெள்ளிக்கு என்ன செய்றான் வாங்குறான். சமாரியா தாளந்து ஆஹ் சேமேரின் கையிலிருந்து சமாரியா மலையை ரெண்டு தாளந்து வெள்ளிக்கு வாங்கி அந்த மலையின் மேல் என்ன செய்றான் ஒரு பட்டணத்தை கட்டுறான். கட்டி அந்த மலையினு மலையிலிருந்த எஜமானா இருந்த சேமேருடைய பேரின்படியே சமாரியா என்னும் பேரை தெரிஞ்சிட்டான். ஏன்னா சேமேரின் கையிலிருந்து தான் சமாரியா மலையை ரெண்டு தாளந்து வெள்ளிக்கு வாங்குறான். வாங்கி அந்த மலையிலேயே என்ன செய்றான் ஒரு பட்டணத்தை கட்டுறான். கட்டி அந்த மலையினுடைய எஜமானா இருந்த எஜமான் பேர் வந்து சேமேர். அவனுடைய சேமேரினுடைய பேரின்படியே இவன் அந்த இடத்துக்கு என்ன செய்றான் சமாரியா அப்படின்னு சொல்லி ஒரு பேரை என்ன செய்தான் தரிக்கிறான். அந்த சமாரியா சேமேரின் கையிலிருந்து வாங்கி சமாரியா ம பேரை தரிக்கிறான். ஆஹ் தரிக்கிறான் அந்த உம்ரி. அடுத்தபடியாக உம்ரி இப்ப என்ன செய்றான்னா கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிச்சிட்டான். கர்த்தருடைய கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து ஆஹ் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான செய்யறதுனால தனக்கு முன்னிருந்த எல்லாரையும் பார்க்கிலும் என்ன செய்றான் கேடா நடக்க ஆரம்பிச்சிட்டான். கேடா நடக்க ஆரம்பிச்ச நிமித்தம் நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம் எப்படி நடந்தானோ அவனுடைய வழியில அவன் அப்படியே என்ன செய்ய நடந்து சகல வீணான விக்கிரகங்களினால கர்த்தருக்கு என்ன செஞ்சிட்டான் கோபம் கோபம் மூட்ட ஆரம்பிச்சிட்டான் உம்ரியும். உம்ரியும் அப்படி கோபம் மூட்ட ஆரம்பிச்சு இஸ்ரவேல் ஜனங்களையும் பாவம் செய் பாவத்தில் என்ன செய்ய நம்மளை நடத்துனதுனால இப்போ உம்ரி செய்த மத் அவன் மேலேயும் கர்த்தருக்கு என்ன செய்யுது, கோபம் வந்துருச்சு. இப்போ உம்ரி என்ன செய்யறான்னா அவனுடைய மற்ற இது எல்லாமே நாலாம் புஸ்தகத்துல எழுதிருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். உம்ரியும் இப்ப என்ன செய்யறான், மரிச்சு போயிட்டான். மரிச்சு போனோடனே இவனை என்ன செய்றாங்க, சமாரியாவுல என்ன செய்றாங்க, அடக்கம் பண்றாங்க. சமாரியாரு சேமின் கையிலேருந்து ரெண்டு தாலந்து வெள்ளிக்கு இது வாங்கினான்னு சொல்லி பார்த்தோம்ல, அதுக்கு தான் நம்ம சமாரியான்னு சொல்லி பேர் வச்சான். அந்த சமாரியாவில இப்ப என்ன செய்றாங்க, உம்ரி என்ன செய்றாங்க, அடக்கம் பண்றாங்க. உம்ரி அடக்கம் பண்ண பிறகு இப்ப உம்ரியினுடைய மகன் யாரு, ஆகாப் என்ன செய்றான், ராஜாவா வாரான். யூதா ராஜாக்கள் கர்த்தருக்கு பார்வை கொஞ்சம் பிரியமா நடந்ததுனால அவங்க அரசாட்சி அதிக நாட்கள் நீடித்து கொண்டிருக்கு. ஆனா இஸ்ரேல் ராஜாக்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்றாங்க, கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானது செய்து விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சதுனால இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, சீக்கிரம் சீக்கிரமா மரிச்சு போனதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப உம்ரி என்ன செய்றான், தன் பிதாக்களோட நித்திரை அடைந்த பிறகு சமாரியால அடக்கம் பண்ண பிறகு அவனுடைய குமாரன் ஆகாப் என்ன செய்றான், ராஜா வரான்னு சொல்லி பார்த்தோம். இந்த ஆகாப்பு வந்து யாரு, இப்ப யூதா ராஜா ஆஷாவின் இப்ப முப்பத்தெட்டாவது வருஷம் ஆயிடுச்சு. அவன் ஆஷா வந்து யூதால ராஜாவாகி முப்பத்தெட்டு வருஷம் அரசாட்சியில இருக்கிறான். இந்த சமயத்துல உம்ரின் குமாரனாக ஆகாப்பு இஸ்ரேல் மேல் ராஜாவா வரான். ஆஹ் சமாரியாவில இஸ்ரேல் மேல் என்ன செய்றான், இருபத்தி ரெண்டு வருஷம் என்ன செய்றான், உம் ஆகாப்பு அங்க ராஜாவா இருக்கிறான் இருபத்தி ரெண்டு வருஷம். இப்ப இவன் தான் கொஞ்சம் அதிக வருஷத்துல என்ன செய்றான், ஆஹ் இஸ்ரவேல்ல ராஜாவா இருக்கிறத நம்ம பாக்குறோம். இந்த ஆகாப்பு வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, ஆஹ் யாரு உம்ரின் குமாரன் சொல்லி பார்த்தோம். இவனை என்ன செய்யறான்னா கர்த்தரின் பார்வைக்கு அதிகமாக பொல்லாப்பானது என்ன செஞ்சுட்டான், செய்ய ஆரம்பிச்சுட்டான். கர்த்தரின் பார்வை பொல்லாத செய்ய ஆரம்பிச்சதுனால கர்த்தர் எப்படி இவங்க வந்து யெரொபெயாம் சந்தையிலேருந்து வந்தவங்க, அந்த ரெகொபெயாம் ஆட்சியிலேருந்து பிரிஞ்சு வந்தவங்கன்னு சொல்லி பார்த்தோம்ல, அந்த யெரொபெயாம் சந்தையிலேருந்து வந்ததுனால அந்த அவங்க எப்படி பாவம் செஞ்சாங்களோ அதன்படியாக இப்ப என்ன செய்யறான், உம்ரியும் என்ன செஞ்சுட்டான், உம்ரியுடைய மகன் ஆகாப்பு என்ன செய்யறான், செய்ய ஆரம்பிக்கிறான். அந்த ஆகாப்பு அந்த இது செஞ்சது மாத்திரமல்ல செஞ்சது மாத்திரமல்ல இப்ப என்ன அப்படின்னா அந்த சீதோன் ராஜாவாகிய எத்பாலன் குமார்த்தி யேசபேல் என்ன செய்றான், விவாகம் பண்ணிட்டான். அந்நிய ஜாதி மகளை விவாகம் என்ன செஞ்சுட்டான், அவளையும் என்ன செய்றான், விவாகம் பண்ணிட்டான். அவளை விவாகம் பண்ணது மாத்திரமல்ல, பாகால சேவிக்க ஆரம்பிச்சிட்டான். பாகால சேவித்து அதுல இருந்து என்ன செய்றாங்கன்னா ஆஹ் பாகால சேவித்து அதை பணிந்து கொள்ள ஆரம்பிச்சிட்டான். அப்படி வந்து மாத்திரமல்ல, சமாரியாவில என்ன செய்றான், ஆஹ் பாகால் கோவில என்ன செய்றான் கட்டி அதற்கு என்ன செய்றான், அதுக்கு ஒரு பலிபீடத்தையும் என்ன செய்றான் எடுப்பித்து கட்டுறான். கட்டி அங்குள்ள விக்கிரக தோப்பையும் உருவாக்குறான். விக்கிரக தோப்பை உருவாக்கி இப்படி ஆகாப்பு என்ன செய்றான், அந்த யேசபேலை கட்டி யேசபேல் மித்தமாக ஆஹ் பாகால் விக்கிரகங்கள் இதெல்லாம் என்ன செய்றான் உண்டாக்கி அதை என்ன செய்றான், கர்த்தர் கோபம் உண்டாக்க ஆரம்பிச்சிட்டான். இப்படி என்ன செய்றான், இஸ்ரவேலின் ராஜாக்கள் ஆஹ் எல்லாத்தையும் விட அதிகமா என்ன செஞ்சுட்டான், அந்த ஆகாப் வந்து கர்த்தருக்கு விரோதமா பொல்லா பண்ணதை காரியம் செய்ய ஆரம்பிச்சிட்டான். இப்படியாக இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப இவனுடைய நாட்கள்ல, அந்த ஆகாப்புடைய நாட்கள்ல தான் பெத்தேல் ஊரானாகிய ஈயேல் என்ன செய்றான்னா எரிகோவை கட்டுறான். எரிகோவை இடிஞ்சு கிடக்கிற எரிகோவை யாரு? பெத்தேல் ஊரானாகிய ஈயேல் என்னதான் கட்டுறான். ஆஹ் கர்த்தர் நூனின் குமாரன் யோசுவாவை கொண்டு சொல்லியிருந்த வார்த்தையின்படி, இது வந்து யோசுவால இருக்குது. யோசுவாவோட கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியாக கர்த்தர் சொல்லியிருந்தார், எரிகோவை யார் கட்டுறாங்களோ கட்டும்போது அவனுடைய மூத்த குமாரனே இளைய குமாரனையும் சாக கொடுப்பான்னு சொல்லி கர்த்தர் யாருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அதன்படியாக இப்ப என்ன செய்யறான்னா அந்த ஈயேல் வந்து அவன் வந்து பெத்தேல் ஊரான். இவன் வந்து ஆஹ் யோசுவா சொல்லியிருந்த வார்த்தையின்படியே அந்த உம் எரிகோவை என்ன செய்றான், அஸ்திபாரம் போடுறான். அஸ்திபாரம் போடும்போது அபிராம் என்னும் தன்னுடைய மூத்த குமாரன் என்ன செய்றான், சாக கொடுக்குறான். அடுத்தல அந்த அதை அந்த எரிகோ கட்டும் போது அதன் வாசல்களை வைக்கிற போது ஆஹ் செகூப் என்னும் தன்னை இளைய குமாரன் என்ன செய்றான், ஆஹ் சாக கொடுக்கறத பாக்குறோம். இப்படியாக ஆஹ் யோசுவா காலத்துல சொன்னபடி அந்த யாரு காலத்துல நடக்கு, ஆகாப் ராஜாவுடைய காலத்துல நினைச்சது நடக்குதுன்னு சொல்லி நான் பாக்குறோம். அப்ப கர்த்தருடைய வார்த்தை வந்து என்னைக்கு சொன்னாலும் அது வந்து தவறி போகாது, அது அப்படியே நடக்கும். ஆஹ் கர்த்தர் வந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.